ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2024 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் 23, 24ன்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் 4 பேர். இந்த 4 பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். 12 ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வளங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். 2024 கடகராசிக்கு எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்கும். என்னம்மா சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டீங்க? கவனமாக இருந்தால் இந்த வருடம் மிக சிறப்பே அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அஷ்டம சனி 8இல் அமர்ந்திருக்கிறார். அதே போல் 6க்கும் 9க்கும் உடையவர் குரு பகவான், அவர் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். வருட முற்பகுதியில் 10லும் பிற்பகுதியில் நமக்கு 11ஆம் இடத்துல இருப்பாங்க. ராகு கேதுக்கள் சரியாக வந்து 3இல் கேதுவும் 9இல் ராகுவும் உட்காந்தாச்சு. இதுதான் இருக்கக்கூடிய பிளானட்ரி பொசிஷன். இந்த வருடம் உங்களுடைய ராசி அதிபதி தனஸ்தானத்தில் உதயமாயிடுறாரு. தொழிலுக்கு சொந்தக்காரராகிய செவ்வாய் 6ஆம் இடத்துல உதயமாகிடுறாரு. அதே போல் 2ஆம் அதிபதியுடன் இருக்கிறார். இந்த பிளானட்ரி பொசிஷனை வச்சு நமக்கு இந்த நால்வர் இருக்கிறாங்க இல்லையா, இந்த கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடியவங்க, இவங்களை வச்சு நம்ம எப்படி இந்த வருட பலன் இருக்க போகுது அப்படின்னும் நம்ம டிரான்சிட்டில் கிரகங்கள் மாறும் வரோம். ஓவராலாக நம்மளுக்கு இந்த வருடத்தை எப்படி எடுத்துகிட்டு போனோமா, தொழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை இல்லை என்ற சொல் இருக்காது. தொழில் வந்து நல்லாவே போகும். தொழிலில் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் இருந்தீங்கன்னா அந்த தொழிலில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து பார்ட்னரை நம்பி ஒப்படைத்து விடக்கூடாது. நம்ம கையில் வந்து அந்த எல்லா விதமான ஒரு டீலிங்ஸு, அந்த செக்கில் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் நம்மளிடம் இருக்கிற மாதிரி வைத்து கொள்ளணும். இல்லைன்னா பார்ட்னர் வந்து ஏமாற்றிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் தொழிலுக்காக ஊர் மாற்றம், இடம் மாற்றம், பணி மாற்றம் எல்லாம் செய்யலாம். எப்போ செய்யலாம், அதான் அங்கே ஒரு கேள்வி. ஆரம்பத்தில் ஒரு 4 மாதம் நம்ம அமைதியாக இருந்துடணும். குரு பெயர்ச்சி ஆயிடுவார் 2024 மேக்கில். அப்போ நம்ம தொழிலுக்கான முயற்சிகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த காலகட்டம் தொழில் விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு உறவுகள் விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம் வேணும். கடன் கொடுக்கல் வாங்கல், பத்திரம் சார்ந்த விஷயங்கள், ஜாமீன் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் கவனம் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ இந்த தொழிலில் நான் போடுற முயற்சிலாம் எனக்கு பலன் கொடுத்துருமாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தொழில்காரக கிரகம் வந்து நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் அவர் 8ல் உட்காந்துருக்காரு. அவர் வந்து நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிக்கெலாம் ஒரு சிட்டிங்கில் முடிய போதான்னா 2-3 தடவை நம்ம எஃபர்ட் போடணும். தொழில் ஸ்தானத்துக்கு லாபஸ்தானமான இடம் 8ஆம் இடம், இந்த 11ஆம் இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த 8ஆம் இடம் என்பது உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு 11ஆம் இடம். அது ஒரிஜினல் கால சக்கரத்தின் 11 அப்படின்னு சொல்லியாச்சு. தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை போடணும். என்றைக்கும் போய் நம்மளுக்கு ஒரு வேலை நடக்கலைன்னு நம்ம கஷ்டப்பட்டு நின்றக்கூடாது. பல முறை உழைக்கும் பொழுது, ஊக்கமுடன் உழைக்கும் பொழுது உங்களுக்கு உயர்வு உண்டு. சனியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர் வந்து முதல்ல யோசனை பண்ணுவார். கொடுத்துட்டாருன்னா அதை நீ தக்க வைத்துக்கொள்ள நீ என்ன செய்கிறாய் அப்படின்னு பார்த்து உங்களுக்கு நிச்சயமான ஒரு பெனிஃபிட்டு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வாக்கில் கவனம், தேவையில்லாத வாக்கு கொடுத்துடக்கூடாது. அதே போல் நம்ம ஏதாவது ஒன்று சொல்ல போனால் அது வந்து ஒரு பிரச்சனையாக பூதாகரமாக இருப்பது, இல்லை தேவையில்லாத பழி பாவத்துக்காவது, இதெல்லாம் இந்த காலகட்டம் நடக்கும். கொஞ்சம் 4 மாத காலம் கவனமாக இருக்கணும். நமக்கு ஏப்ரல் எண்டில் நமக்கு மே மாதம் ஆரம்பத்தில் குரு பெயர்ச்சி வந்துடும். இந்த காலகட்டம் தொழிலில் எல்லாமே நம்ம வந்து முன்னேற்றம் பண்ணலாம், நம்ம மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அஷ்டம சனியில் தாராளமாக வெளிநாடு கிளம்பிடுங்க. அங்கே உங்களுக்கு ஒரு PR கிடைப்பது, ஒரு பாஸ்போர்ட் விசாவில் சிக்கல்கள் இருந்தால் அதுங்கெல்லாம் நீங்கி இதெல்லாம் கிடைப்பது நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் அஷ்டம சனியில் நான் பெரும்பாலும் வந்து திருமணத்தை ஊக்கப்படுத்துவதில்லை. 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைச்சது. அப்போ திருமணம் என்பது இரு ஜாதக கூட்டு வளைவு. ஆப்போசிட்டுக்கு வந்து நேரம் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக பண்ணிக்கொள்ளுங்க. திருமணம் நடந்தால் கூட 3இல் இருக்கக்கூடிய கேதுவும் 9இல் இருக்கக்கூடிய ராகுவும் உங்களால் பிரச்சனை கிடையாது, சரௌண்டிங்ஸால் பிரச்சனை, மாமியார் விட்டால பிரச்சனை, மாமனார் விட்டால பிரச்சனை. ஒரிஜினல் அத்தாரிட்டி புருஷ பொண்டாட்டி தான். மற்ற அம்மா அப்பாலாம் கூட தேர்ட் பார்ட்டி தான். எந்த ஒரு பிரச்சனையுமே நீங்கள் 2 பேரும் பேசி முடிக்கணும். மூணாவது மனிதரால், மூணாவது நபரால் உங்களுடைய குடும்பத்தில் சலசலப்பு, சிடுசிடுப்புலாம் வந்துடக்கூடாது. அதனால் எதுவாக இருந்தாலும் கணவனாக இருந்தால் மனைவியையும் மனைவியாக இருந்தால் கணவனையும் இந்த காலகட்டம் விட்டு கொடுத்தல் கூடாது. என் மனைவி அப்படி செஞ்சுருக்க மாட்டா, என் கணவர் அப்படி செஞ்சுருக்க மாட்டாங்க. இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு அந்த புரிதல் கம்மி இல்லையா? இப்போ இருக்க பசங்களுக்கு விட்டு கொடுக்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கக்கூடியவங்க, மூட்ஸிங் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. உங்களுடைய கலத்தரம் வந்து அவங்களுடைய உணர்வுகளை வெளிக்காட்ட மாட்டாங்க. ஆனால் நீங்களோ உங்களுடைய ஒவ்வொரு எமோஷனுக்கும் எதிரடியாக ரியாக்ஷன் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ எப்படி இருக்கும்? கண்டிப்பாக இந்த காலகட்டம் பொறுமை அவசியம், விட்டு கொடுத்து நிறைய செல்லணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டம் நிறைய வந்து ஒரு மன அழுத்தம் இருக்கும். குடும்பத்துக்காக ஓடா உழைக்கிறேன், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், எனக்கான ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு 3ஆம் இடத்துல கேது வந்திருக்காரு, டிரான்சிட்டில் குருவும் வந்துருவார். அந்த குருவானவர் யாருன்னா 6, 9 கூடியவர். இதே தசா புத்திலாம் சிறப்பாக இல்லைன்னா வேற ஏதாவது முடிவுகள்லாம் தவறான முடிவுகளை எடுக்க வேண்டியது வந்துடும். கவனம் கவனம் கவனம். ரொம்ப அன்பெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. ரொம்ப அன்பு வச்சேன் கல்யாண வாழ்க்கையில் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்தால் நான் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை கிடைக்கல. ஏன்னா கடகத்துக்கு சிம்மத்துக்கெலாம் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை கிடைக்காது. சமுதாய அங்கீகாரத்துக்காக ஒரு வாழ்க்கையை நம்ம வாழதான் வேணும்ன்று கடமைக்காக வாழ்ந்துடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. திருமணம் என்பது ஒரு சமுதாய அங்கீகாரம் தான். அதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் சாதிக்கக்கூடியது நிறைய இருக்குதுன்னு நீங்கள் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும். குறிப்பாக பெண்களுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். குருவும் நமக்கு பெண் ராசியில் வந்துடுறாரு, கேதுவும் பெண் ராசியில் வந்துடுறதுனால என்னுடைய சகோதரிகளுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் மெடிடேஷன், இறைவனுடைய திருநாமங்கள், ஓம் சரவண பவ, முருகனை தான் பிடிச்சி கொள்ளணும். இந்த மந்திரம் உங்களை உயிர்ப்பித்து உங்களுக்கு வந்து அதிக சக்தியை கொடுத்து உங்களை தெளிவாக இருக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் ரொம்ப பிரச்சனைங்க அப்படின்னும் போது இப்போ கேது வந்து நம்மளுக்கு செவ்வாயுடைய சாரத்தில் தான் போவார். தொழிலில் எனக்கு பிரச்சனை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க, உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்திலே சனி கேதுலாம் தொடர்பாக இருக்குது, இல்லை தொழில் எனக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்குது அப்படின்றவங்க நிறைய அன்னதானம் பண்ணுங்கள். அதை தாண்டி சனிக்கிழமை தோறும் இல்லை தினமுமே காக்காய்க்கு எள்முறுக்கு வைப்பது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய தடைகள், உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகள்லாம் நீங்குவதற்கு தினமும் காலை மாலை நெற்றியில் வந்து திருநூறு பூசிக்கணும். அது எந்த வயசாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த காலகட்டம் பெட்டு படுக்கையெல்லாம் படுக்காமல் நல்லா கோரப்பாயை வாங்கி நல்லா தரையில் போட்டு படுத்துக்கொள்ள வேண்டியது. உங்கள் காரியத்தில் இருக்கக்கூடிய தடை, உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு மன உளைச்சல் இதெல்லாம் வந்து சரியாயிடும். திருநீர் இல்லாத நெற்றி பாலுன்னு அப்படின்னு வந்து சொல்லலாம். சிவ வழிபாடு தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த காலகட்டம் நீங்கள் சந்திரனுடைய வீடாக இருக்கிறதுனால நான் ஏற்கனவே பௌர்ணமி வழிபாடு சொல்லியிருப்பேன். அந்த பௌர்ணமியை நில ஒளியில் இருப்பதும் இந்த ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லுவது அதுதான் உங்களுக்கு தாரக மந்திரமாக இருக்கணும். பஞ்ச கவசம் சொல்லியிருக்கேன். விநாயகரின் சாரிய சித்தி மாலை, அனுமன் சாலிசா, சுப்பிரமணிய புஜங்கம், நம்மளுக்கு கோளறு பதிகம், சஷ்டி கவசம், இந்த 5 பஞ்ச கவசங்களையும் நீங்கள் காலையும் மாலையும் ஓட விட்டு கேட்பது உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இளைஞர்களுக்கு நான் பைக்கில் போகிறேன்னு சாகசம் காட்டக்கூடாது, ஜிம்முக்கு போகிறேன், அதே போல் நான் வந்து ஒரு சுற்றுலா போகிறேன், நான் வந்து ஒரு டூரில் போகிறேன், இல்லை பசங்களோட சேர்ந்து நான் வந்து எங்கேயாவது வந்து குளிக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு உங்களுக்கு தசாபுத்திலாம் சிறப்பாக இல்லைன்னா ரொம்ப பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டியில் உங்கள் பேர்லலாம் இப்போ வண்டிலாம் வாங்கக்கூடாது, ரேஷ் டிரைவிங் வைத்து கொள்ளக்கூடாது. இளைஞர்களுக்கு படிப்பில் மட்டும் கவனம் வச்சுக்கணும். இந்த கால பருவத்தை பயிர் செய், படிப்பை விட்டால் அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம பார்த்து கொள்ள முடியாது. அதில் வந்து ரொம்ப கவனம் இருக்கணும்னு சொல்லியாச்சு. ஏற்கனவே சொல்லியாச்சு, கடன் வாங்குற விஷயங்களில் தேவையில்லாமல் அதிகப்படியான கடன்லாம் இந்த காலகட்டம் வந்துடும், கவனமாக இருக்கணும். குழந்தைகளை வச்சுருக்கிறோம். ஒரு சிலர்லாம் வந்து இப்போ குழந்தைங்க ஒரு 5 வயசுலலாம் இருக்காங்க குழந்தைங்கன்னா பூச்சிக்கடி விஷக்கடியிலலாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். குழந்தைங்க எங்கேயாவது விளையாட போக அங்கே வந்து கடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னும் 4, 8, 12 தசாபதிலாம் நடக்குதுன்னா ரொம்ப கவனமாக வைத்துக்கணும். இல்லை ஃபுட்டே கூட ஏதோ அலர்ஜி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நாய்க்கடியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைங்களை ஒண்டியாக தனியாக நம்ம தெருவிலலாம் விளையாட விடக்கூடாது, வீதியோரம் குழந்தைகள்லாம் விளையாட விடக்கூடாது. இந்த காலகட்டம் வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பதெல்லாம் உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும், கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு போடணும். காக்காய்க்கு சாதத்தில் நமக்கு நெய் கலந்து அதுதான் அதுக்கு ஔஷதம் வைப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. அதே போல் சகப்பு எறும்பு இருக்கு இல்லையா, அந்த சகப்பு எறும்புக்கு நம்ம வந்து உணவு போடுவது, இல்லை கட்டை எறும்புக்கு கருப்பு எறும்புக்கு நம்மளுக்கு வந்து அந்த ஒரு நம்ம உடச்ச கடலை கொஞ்சம் வந்து நமக்கு கருப்பு எள்ளு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இதை மூணையும் தூள் பண்ணி அந்த போட்டுட்டு வரும்பொழுது நமக்கு இந்த 8இல் இருக்கக்கூடிய சனியால் ஏற்படக்கூடிய தாக்கம் 3, 9 இருக்கக்கூடிய இந்த தடை செய்யக்கூடிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இந்த சாயா கிரகங்களின் தொல்லையும் நீங்கும். அவர்களே வந்து பிரச்சனை பண்ணாலும் கேது கெடுத்து கொடுப்பார், ராகு கொடுத்து கெடுப்பார். அந்த தாக்கங்களையும் நம்ம பாசிட்டிவாக ஆக்கிக்கொள்ளலாம்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது, அதே போல் வாய் வார்த்தைகளில் கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல. ஒரு சிலருக்கு தசாபுதெல்லாம் சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நிலுவையில் உள்ள பணம் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியாச்சு. அதே போல் வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் கிருஷ்ணா ராமா கோவிந்தா என்னை அன்றாட வாழ்க்கை சாப்பிட்றோம், சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகுது, இன்றைக்கி நல்லபடியாக தூக்கம் வருதுன்னா ரொம்ப நன்றி இறைவான்ட்டு இந்த காலகட்டங்களை சிறப்பாக கடந்து வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் இந்த காலகட்டம் வந்து எண்ணியவாறே செயல்படுவதற்கு நம்ம அயக்ரீவருடைய வழிபாடு, அதே போல் நமக்கு பச்சை பயிரை எப்பயும் வந்து முளைக்கட்டி வச்சு ஒரு சாலடு மாதிரி சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய படிப்பு சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கி அந்த ஞாபக மறதியும் நீங்கி உங்கள் படிப்பில் வந்து ஒரு சிறப்பான நிலையை அடையலாம். வெளியூர் படிப்பு, வெளிநாட்டு கல்வி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. படிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆராய்ச்சி கல்வி, ஒரு மேல் படிப்பு இதற்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கணும். இல்லை ரொம்ப தடையாக இருக்குதுன்றவங்க பஞ்சு திரியில, பச்சை கலர் திரியில நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு எந்த கிழமை பிறந்தீங்களோ அந்த கிழமைகளை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு தீபமோ 3 தீபமோ 5 தீபம் போட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய காரிய சித்தி விரைவில் கைகூடும், காரிய சித்தியாகும். இதில் இருக்கக்கூடிய தலைகள்லாம் நீங்கன்னு சொல்லியாச்சு. அப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்தும் இருந்தாலும் உறவுகளிலும் நமக்கு உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொண்டு ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடணும். ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் இந்த காலகட்டம் மருத்துவருடைய ஆலோசனையை கேட்பது ரொம்ப சிறப்பு. ஒரு சிலருக்கு சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை, ஒரு சிலருக்கு வந்து இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, உட்காரவே முடியாது, என்னால் உட்காரவே முடியல அப்படின்ற அந்த ஒரு சில தொந்தரவுகள், ENT சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். உங்களுடைய கிரகங்கள் 6ஆம் இடத்தோடு என்ன தொடர்பு கொண்டிருக்குதோ அதை சார்ந்த உடல் பாதிப்பு நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உணவு பழக்க வழக்கங்களிலும் உடற்பயிற்சியிலும் உங்களுடைய கவனத்தை அதிகம் செலுத்தி நம்ம இறை வழிபாட்டுடன் என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது இந்த காலகட்டம் திருப்போரூர் முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகன் அங்கே ஆகாய மார்க்கமாக போர் புரிந்த இடம், சூரனை சம்ஹாரம் செய்தது. சம்ஹாரம் அப்படின்னா நல்ல ஆரம்னா ஒடுக்குதல். அப்போ நம்முடைய எல்லா அகங்காரம், மாயை, கண்மன்ற அனைத்து விதமான கெட்ட செயல்களையும் ஒடுக்கி விடுவது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நமக்கு நல்ல பலன்களாகவே முருகன் கொடுக்குவார். இப்போ இந்த காலகட்டம் நமக்கு நாங்கள் வந்து ஊர் சைடு இருக்கோமா, நாங்கள் அந்த சென்னையில் இருக்க கோயிலில் நாங்கள் எப்படி வர முடியும்? சென்னையை தாண்டி இருக்குது மகாபலிபுரம் போகிற வழியில். அப்போ நாங்கள் நம்ம சென்னிமலை முருகனை வழிபடுவதும் ஈரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அப்படி இல்லை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பழங்கால முருகன் ஆலயங்களை வழிபடுவது வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கணும். ஏன்னா வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு விசேஷம் அதிகம். ஏன்னா வள்ளி தான் வந்து இச்சாசக்தி, தெய்வயானை வந்து கிரியாசக்தி, நம்முடைய வேல் தான் வந்து ஞானசக்தி. அப்போ நம்மளுக்கான ஒரு விருப்பங்களை தோன்றுவது இச்சாசக்தி. அதற்கான பொருட்களையும் அந்த செயலை செய்வதற்கு விருப்பப்பட்ட செயலை செய்வதற்கான பொருட்களையும் அதற்கான சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுப்பது தான் வந்து நம்மளுக்கு கிரியாசக்தி. அதற்கு வேண்டிய மூலப்பொருட்கள், அதற்கான வழி. இதை வந்து எப்படி செயல்படுத்தணும், எந்த காலகட்டம் அதை வந்து துல்லியமாக வந்து ஈடுபடணும் என்பதற்கெல்லாம் தேவையான ஆழ்ந்த பழுத்த நாணத்தை தருவது தான் நம்முடைய ஞான சக்தி. அதனால்தான் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த 4 வரிகளை பாராயணம் செய்தாலும் பரவாயில்ல, ஓம் சரவண பவ என்ற மந்திரங்களை தொடர்ந்து சொல்லுவதும் முருகன் வழிபாடு. ஏன்னா முருகனை வழிபடும் போது தான் உங்களுக்கு 5 10 கூடையவரே அவர் தான். உங்களுடைய மன மகிழ்வையும் உங்களுக்கு நல்ல தொழில் அமைப்பையும் கொடுக்க போகிறவர் அவர் தான். இந்த 24 வந்து ஆஹா ஓஹோன்னு இல்லாதாலும் உங்களுக்கு 4 மாத காலம் வரை கொஞ்சம் அப்படியே அமைதியாக நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு அடியையும் அப்படியே வந்து அடிப்பிரதட்சணம் மாதிரி பண்ணணும். நீங்கள் இந்த காலகட்டம் வந்து நடைப்பயிற்சி செய்வது ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் அடிப்பிரதட்சணம் செஞ்சிங்கன்னா ஒரு 8 வரைஞ்சிட வேண்டியது. அந்த 8ல் வந்து நீங்கள் அடிப்பிரதட்சணம் செய்யுங்க. நடுவில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த 8 ஒரு 9 தடவையான போடுங்க, 27 தடவையான போடும்பொழுது உங்கள் உடல்ல இருந்து வேர்வை வெளியே வந்துடும். வேர்வை வெளியே வந்தாலே சனீஸ்வர பகவான், 8ல் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அஷ்டம சனி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் சனியாக மாறி விடுவார்னா அது எல்லளவும் ஐயம் கிடையாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் தொழில் சார்ந்த விஷயங்களை அதிகப்படியான நம்ம எஃபர்ட் போடணும். பொருளாதாரம் வரும், செலவுகளை வந்து பார்த்து திட்டமிட்டு செஞ்சுக்கொள்ளணும். கடன் வாங்குற விஷயத்தில் கவனம் வேணும். உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டும். உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் நம்ம கவனம் வேணும். லவ் மேரேஜும் நம்மளுக்கு நடந்துடும். லவ் மேரேஜ் நடந்தாலும் நீ அந்த இதில் கட்டிட்ட இந்த இதில் கட்டிட்டேன்னு தேவையில்லாமல் மற்றவர்கள் பேசக்கூடிய அந்த இதையெல்லாம் வந்து நீங்கள் 2 பேரும் விட்டு கொடுத்து, கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. அதனால் மூன்றாவது நபர் தலையீடு உங்கள் குடும்பத்தில் இல்லாதவாறும், நீங்கள் மூன்றாவது நபர் குடும்பத்தில் மற்றவர் குடும்பத்தில் நீங்கள் பஞ்சாயம் பேசாமலும், தனித்திரு விழித்திரு ஜெயித்திரு அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டம் ரொம்ப அவேராக ஆரம்பத்தில் ரொம்ப அமைதியாகவும் ஒவ்வொன்றையும் நம்ம வந்து உற்று கண்காணிக்கணும். அதற்கு பிற்பாடு வருட பிற்பகுதியில் உங்களுக்கு அப்படியே வந்து ரொம்ப அருமையான பலன்கள், எல்லா தடைகளும் அப்படியே படிப்படியாக நீங்கி ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம். ஏன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி இன்னும் 25 வரைக்கும் இருக்குது. அந்த காலகட்டம் இந்த தடைகளை தகர்த்தெறிவதற்கு தான் இந்த இறை வழிபாடும் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இந்த காலகட்டம் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வதும், நில ஒளியில் நீங்கள் அமருவதும், அதே போல் சூரிய வழிபாடு எப்போ செய்யணும், விடிய காலையில் வரக்கூடிய சூரிய ஒளியில் வந்து சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரியனுக்கு நீர் வார்ப்பது, இதெல்லாம் செய்யும்பொழுது உங்களுக்கு பண வரவும் அதிகப்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. கடகம் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கும் பொழுது மிக சிறப்பான பலன்களை அடையலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும்.
வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.